இன்றைக்கி நம்ம வீட்டு வரலட்சுமி விரதத்துக்கு நம்ம சிம்பிளாக என்னென்ன செஞ்சுருக்கோன்னு பார்க்கலாம். எங்கள் வீட்டில் பழக்கம் இல்லைங்க, அதனால் நாங்கள் வந்து சிம்பிளாக நான் என்னால் முடிஞ்சதை செஞ்சு வச்சு சாமி கும்பிட்டுக்குவேன். பாருங்கள், இப்படி தான் நான் வந்து லக்ஷ்மியை வந்து அலங்காரம் பண்ணியிருந்தேன் தாமரைப்பூ வச்சு. அதை வந்து நம்ம ஒரு கிண்ணத்தில் வந்து மஞ்சள் கலந்த அரிசி வச்சு அது மேலே காசு வச்சு நான் அது மேலே தூக்கி நம்ம லக்ஷ்மியை வச்சுருக்கேன். பாருங்கள், ரவை பாயாசம் பண்ணியிருக்கேன். அப்புறம் சுண்டல். இன்றைக்கி மகாலட்சுமிக்கு நம்ம இதை தான் செஞ்சுருக்கோம். என்னோடய பூஜை அறையை வந்து ஃபுல் வியூ இப்படி தாங்க இருந்தது. இப்படி தான் நான் டெக்கரேட் பண்ணியிருந்தேன். இப்படி தான் இருந்தது. தாமரை மலர் எங்கள் வீட்டுக்காரர் நேற்று வாங்கிட்டு வந்திருந்தார். ரொம்ப அழகாக இருந்துச்சு இந்த சிகப்பு கலரில். இப்போது வீட்டில் சாமி கும்பிட்டாச்சு. கும்பிட்டுட்டு நம்ம இப்போது கோயிலுக்கு போக போகிறோம். அம்மன் கோயிலுக்கு போயிட்டு வந்து பார்க்கலாம். அந்த வீடியோவும் நான் இப்போ போடுறேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சின்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அப்படியே பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள். நன்றி.